அன்பு நண்பர்களே, உலகத் தமிழ் உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். இது மின்னல் கலைக்கூடத்தின் வரலாற்று நேரம். சென்ற வரலாற்று நேரம் பதிவிலே பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் சாதனைகளை பற்றிய செய்திகளை பொன்மனச் செல்வன் எழுத்தாளர் டாக்டர் கார்முகிலோன் அவர்கள் வழங்க கேட்டீர்கள். இன்றைய வரலாற்று நேரம் சுதந்திர போராட்ட வீரர், பத்திரிகையாளர், தேச ஒற்றுமைக்காக அரும்பாடுபட்டவர் சுப்பிரமணிய சிவா அவர்களை பற்றிய அருஞ்செயல்களை இங்கே பதிவு செய்ய வந்திருக்கின்றார்கள். சுப்பிரமணிய சிவா அவர்களின் நினைவு நாள் நூற்றாண்டு விழாவாகும். கார்முகிலோன் அவர்களை வணக்கம். சுப்பிரமணிய சிவா அவர்களை பற்றிய அவருடைய நூற்றாண்டு நினைவு நாளாக இருக்கின்றது. இந்த சிறப்புக்குரிய நாளிலே இன்றைய இளைய தலைமுறையினர் சுப்பிரமணிய சிவா அவர்களினுடைய தேச பணிகளை, எழுத்து பணிகளை தெரிந்து கொள்ளும் பொருட்டு வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
அன்பு வணக்கம். மின்னல் கலைக்கூடத்தின் சார்பில் உலகளாவிய தமிழ் நெஞ்சங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். முதலில் அன்புலக சக்கரவர்த்திக்கு நன்றி, இந்த நல்ல வாய்ப்பினை தந்தமைக்காக. அன்பு நண்பர்களே, இன்று நாம் தலை நிமிர்ந்து நடக்கின்றோம், நெஞ்சுயர்த்தி நடக்கின்றோம், விடுதலை காற்றை சுவாசித்து வாழ்கின்றோம் என்றால் அதற்காக சர்வ பரித்தியாகம் செய்து தியாகிகள் எத்தனையோ பெருமக்கள், நம் தமிழ்நாட்டிலேயே கணக்கற்ற தியாகிகள். அவர்களிலே ஒருவரான சுப்பிரமணிய சிவா அவர்களை பற்றி இன்றைக்கு நாம் பார்க்க போகின்றோம். அவர் வாழ்ந்தது 40 ஆண்டுகள் மட்டுமே. அக்டோபர் மாதம் 1884ஆம் ஆண்டு 4th October பிறந்தவர். 23/7/1925 அன்று சிவம் மகா சிவமானார். 40 ஆண்டுகள் தான் வாழ்ந்தார்.
அவருடைய 100வது நினைவு தினம். மகான்களை மறக்கக்கூடாதல்லவா? தியாகிகளையும் அவர்கள் செய்த தியாகங்களையும் ஒவ்வொருவரும் நெஞ்சிலே வைத்து போற்ற வேண்டும். அப்போதுதான் நாடு செழிக்கும், சமுதாயம் சிறக்கும். சுப்பிரமணிய சிவா அவர்கள் சிறு பிராயத்திலிருந்தே விடுதலை வேட்கை மிக்கவராக விளங்கினார். ஏன் அடிமைப்பட்டு கிடக்கிறோம், ஏன் அடிமைப்பட்டு கிடக்கிறோம் என்று பெற்றோர்களை கேட்டார், நண்பர்களை கேட்டார். விதிவசம் என்று சொன்னார்கள். வெள்ளையனை விரட்ட வேண்டும் என்ற வெறி இளம் பிராயத்திலேயே அவருடைய உள்ளத்தில் கனன்று கொண்டிருந்தது. குடும்ப சூழ்நிலை காரணமாக திருவனந்தபுரத்திற்கு சென்றார். அங்கிருந்து கொண்டும் வெள்ளையனுக்கு எதிராகவே பேசுவது, எழுதுவது, கூட்டம் கூட்டுவது என்று நடந்து கொண்டார். திருவாங்கூர் சமஸ்தானத்திற்கு இது மிகப்பெரிய தலைவலியாகிவிட்டது. சிவத்தை உடனடியாக அங்கிருந்து வெளியேற்றி விட்டார்கள். அவர் ஒவ்வொரு இடமாக சென்று கொண்டே இருக்கின்றார். என் பணி வெள்ளையனை விரட்டுவதுதான், பூரண ஸ்வராஜ்யம்தான், அதை அடைவதற்காக அனைத்தையும் செய்வதே என் பணி என்று ஒவ்வொரு இடமாக முழங்கிக் கொண்டே சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். அப்போது அவருக்கு ஒரு மிகப்பெரிய, எப்படி சொல்வது, துணை, வழிகாட்டி, குருநாதர், எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம், ஒரு மிகப்பெரிய துணை கிடைத்தது. செக்கிழுத்த செம்மல் வஉசி. வெள்ளையன் நம்மை அடக்கி ஆள்கின்றான், இங்கு பிழைக்க வந்தவன் நம்மை அடக்கி ஆள்கின்றானே என்ற கோபம் சிவாவுக்கு இருந்ததைப் போல் வஉசிக்கும் இருக்கிறது. தேச தலைவர்களையெல்லாம் சிறையில் அடைத்து கொடுமைப்படுத்துகின்றார்கள். அப்போது பிபின் சந்திரபால் விடுதலையாகிறார். அற்புதமான தீவிரவாத வெறி கொண்ட ஒரு தியாகி. அவருடைய விடுதலையை கொண்டாட வேண்டும். அதை ஒரு சாக்காக வைத்து மக்களுக்கு விடுதலை உணர்வை, வேட்கையை, வெறியை ஏற்படுத்த வேண்டும் என்று வஉசியும் சுப்பிரமணிய சிவாவும் திட்டமிடுகின்றார்கள். கூட்டங்கள் நடத்தப்படுகின்றன. வெள்ளை அரசாங்கம் தடை செய்கிறது, நடத்தக்கூடாது என்று. தடையை மீறி கூட்டங்கள் நடத்துகிறார்கள். ஆச்சரியப்படுவீர்கள் நண்பர்களே. பாரதி சொன்னான், பிள்ளையும் சிவமும் இல்லாவிட்டால் பாரதி குருடன் என்று சொன்னான். சிவம் பேசினால் சவமும் எழுந்து நிற்கும் என்று சொன்னான் மின்ஹே.
இந்த இருவரும் செக்கிழுத்த செம்மல் வஉசியும் சிவமும் ஆங்காங்கே வெள்ளையர்களுக்கு எதிராக போராட்டங்கள் நடத்துகின்றார்கள், பேசுகின்றார்கள், மக்களுக்கு விடுதலையை வேட்கையை கொழுந்து விட்டு எரியச் செய்கின்றார்கள். அப்போது தடை உத்தரவை மீறி இவர்கள் பேசுகிறார்கள். பெரும் கலவரம் வெடிக்கிறது. துப்பாக்கி சூடு அளவிற்கு சென்று விட்டது அந்த கலவரம். இவர்கள் செய்தது ராஜ துரோகம் என்று வெள்ளை அரசாங்கம் கைது செய்து விட்டது. அந்த நீதிபதி பின்ஹே எனும் நீதிபதி, அவனை நீதிபதி என்று சொல்வதை விட கொடுங்கோலன் என்றுதான் சொல்ல வேண்டும், தீர்ப்பு வழங்குகின்றான். வஉசிக்கும் சுப்பிரமணிய சிவாவுக்கும் எதிராக தீர்ப்பு வழங்குகின்றான். வஉசி மிகப்பெரிய ராஜ துரோகி, அவர் செய்தது ராஜ துரோகம், 20 ஆண்டுகள் தண்டனை. சுப்பிரமணிய சிவா மிகப்பெரிய ராஜ துரோகி, பயங்கரவாதி, காரணத்தால் இன்னொரு தீவாந்தர சிக்ஷை 20 வருடம் என்று இரட்டை தீவாந்தர சிக்ஷை 40 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை செக்கிழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களுக்கு விதிக்கின்றான் அந்த பின்ஹே. அடுத்து சுப்பிரமணிய சிவா, இவன் ஒரு பயங்கரவாதி, ராஜ துரோகி, சிதம்பரம் பிள்ளையிடம் சிக்கிக்கொண்ட ஒரு கோல் என்று சொன்னான் பின்ஹே. இந்த பயங்கரவாதி 10 ஆண்டு கடுங்காவல் தண்டனைக்கு தகுதியானவன் தான் என்று சொல்லி சிவாவுக்கு தண்டனை கொடுக்கின்றான். இந்த தண்டனையை கேட்டு மக்கள் கொதித்து போகின்றார்கள். இவர்கள் செய்த தவறுதான் என்ன, ஏன் இப்படி இவர்கள் தண்டிக்கப்பட்டார்கள் என்று பெரும் கலவரம் எல்லாம் வெடிக்கிறது. சிவா அதன் பிறகு செக்கிழுத்த செம்மலும் விடுதலை அடைகிறார், சிவாவும் விடுதலை அடைகிறார். அப்படி செல்கிறது. விடுதலை அடைந்ததும் அவர்கள் சரி நம்மால் முடிந்து செய்து விட்டோம் என்று ஓய்ந்து போகவில்லை. விடுதலையாகி வந்து விட்டோம் அல்லவா, இனிமேல் உன்னை காட்டிலும் வீறு கொண்டு வேகமாக செயல்படுவோம் என்று அவர்கள் இருவரும் எங்கெங்கு பார்த்தாலும் சுதந்திர கனலை ஊட்டிக்கொண்டே இருக்கின்றார்கள். மக்கள் வெறி பிடித்து நிற்கின்றார்கள். அப்படி ஒரு ஆக்ரோஷமான பேச்சு இவர்கள் இருவரும் மக்களுக்கு சொல்லி சொல்லி அவர்களை வேகப்படுத்தி விட்டார்கள். வெள்ளையர்களுக்கு எதிராக எந்த தியாகமும் செய்வதற்காக தயார்படுத்தி விட்டார்கள்.
சுப்பிரமணிய சிவா செல்லுமிடமெல்லாம் வெள்ளையன் சொல்கின்றான், சுப்பிரமணிய சிவா செல்லுமிடமெல்லாம் கலவரத்தை உண்டு பண்ணி கொண்டே செல்கின்றான் என்று. அப்படி மக்களை, குறிப்பாக இளைஞர்களை வெள்ளையனுக்கு எதிராக தூண்டி விடுகின்றார். மனிதர்கள் தானே, இளைஞர்கள் தானே, ஏன் அடிமையாக இருக்கின்றோம், வெள்ளையனுக்கு எதிராக கிளர்ந்தெழுவோம் என்று மக்களை, இளைஞர்களை தூண்டிவிட்டுக் கொண்டே செல்கின்றார் ஒவ்வொரு இடமாக. சுப்பிரமணிய சிவா கைது செய்து, அன்பு நண்பர்களே, சுப்பிரமணிய சிவா அற்புதமான உடற்கட்டு கொண்டவர். சிலம்பம், குஸ்தி என்று தேக ஆரோக்கியத்திலே மிகவும் கவனம் செலுத்தி அற்புதமாக உடல் கட்டு கொண்டவர். இப்போது ஒரு உதாரணம் சொல்வதாக இருந்தால் வாத்தியார் மாதிரி, கமல் மாதிரி நினைச்சு பாருங்க. அப்படி சிறை செல்லும் போது கட்டழகனாக சென்ற சிவா சிறை மீண்டு வரும்போது தொழு நோயாளியாக வந்தார். அப்படி அவர்களை கொடுமைப்படுத்தினான். வஉசி அவர்கள் எப்படி கொடுமைப்படுத்தினானோ வெள்ளையன், அதை போல் சுப்பிரமணிய சிவாவும் கொடுமைப்படுத்தினான். ஏனென்றால் இந்த இரட்டையர்கள், இவர்களை நெல்லை இரட்டையர்கள் என்று சொன்னார்கள், இரட்டை குழல் துப்பாக்கி என்று சொன்னார்கள். இந்த இருவரும் வெள்ளையர்களுக்கு பெரும் தலைவலியாக இருக்கின்றார்களே என்று வெள்ளையன் பயம் கொள்ளும்படியாக, பீதி அடையும்படியாக போராடினார்கள் இவர்கள். சுப்பிரமணிய சிவா விடுதலையாகி வெளிவந்தாலும் குடும்பத்திலே அவருக்கு எண்ணமே இல்லை. என் வாழ்க்கை இந்த தேசத்திற்காகவே அர்ப்பணித்து விட்டேன், பூர்ண சுயராஜ்யம் அடைவதற்காகவே நான் ஜீவித்திருக்கிறேன் என்று சொல்லி செல்லும் இடங்கள்லாம் வெள்ளையனுக்கு எதிராக பேசிக்கொண்டே போகிறார், மக்களை தயார் செய்து கொண்டே போகிறார். எங்கெங்கும் இவருடைய பேச்சால் சுதந்திர தாகம் எழுச்சியோடு இருக்கிறது. இளைஞர்கள் எல்லாம் வீறு கொண்டு சிவா பின்னே செல்கின்றார்கள். இப்படி இளைஞர்களை தயார்படுத்திக் கொண்டே செல்லுமிடமெல்லாம் பிள்ளையர்களுக்கு எதிராக முழங்கிக் கொண்டே செல்கிறார். ஒரு மாபெரும் விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துகின்றார். சிவா மீது வழக்குகள் பாய்கின்றன. வெளிவரக்கூடாது என்று தடை உத்தரவு பிறப்பிக்கின்றான் வெள்ளையன். அவருடைய தொழுநோயை காரணமாக காட்டி, நீ பெருவியாதியஸ்தன், பொதுவெளியில் நடமாடக்கூடாது என்று அவருக்கு தடை விதிக்கின்றான். ஆனாலும் அவர் கவலைப்படவே இல்லை. எப்படி எப்படியெல்லாம் மாறு வேடத்தில் வர முடியுமோ அப்படி அப்படியெல்லாம் வந்து முழங்குகிறார். பேச்சை கேட்டவுடனேயே தெரிகிறது ஜனங்களுக்கு, வந்திருப்பது சிவம். எந்த ரூபத்தில் வந்தால் என்ன, வந்திருப்பது சிவம், முழங்குவது சிவம் என்று அவர் பேச்சை கேட்டு அவர் அவர்கள் கொதித்து போய் நிற்கின்றார்கள். இப்படி தேசத்திற்காகவே வாழ்ந்தார். என் வாழ்க்கை பூரண சுயராஜ்யத்திற்காகவே என்று வாழ்ந்தார். 20க்கும் அதிகமான புத்தகங்களை எழுதியுள்ளார். 3 பத்திரிகைகளை நடத்தி உள்ளார். வெள்ளையனே வெளியேறு என்று முதல் முதலில் முழங்கியவர்கள் யார் தெரியுமா? செக்கிழுத்த செம்மல் வஉசியும் தியாகி சுப்பிரமணிய சிவாவும் தான். தூத்துக்குடி கடற்கரையிலே சுயராஜ்ய சங்கம் என்று ஒரு சங்கத்தினை ஏற்படுத்தி வெள்ளையனே வெளியேறு என்று சிங்கமாக கர்ஜித்தவர்கள் வஉசியும் சுப்பிரமணிய சிவாவும். இப்படி தேசத்திற்காகவே வாழ்ந்து அனைத்து தியாகங்களையும் செய்து, எப்படி சொல்லுவது, ஒரு பரதேசி போல் வாழ்ந்தார். அவர் வாழ்ந்த வாழ்வு ஒரு பிச்சைக்காரனுடைய வாழ்க்கையை போன்றது. அப்படி சர்வ பரித்தியாகம் செய்து வாழ்ந்தார். நம்முடைய தேசத்திலே வெள்ளையன் செய்த பிரிவினை, நம்மவர்கள் செய்து கொண்ட பிரிவினை, இவைகளெல்லாம் கூடாது. ஒரே ஜாதி ஒரே மதம், பாரத ஜாதி, ஸ்ரீ பாரதிய மதம், நாம் அனைவரும் ஒரு ஜாதிக்காரர்கள், ஒரே மதம்தான் நமக்கு என்று முழங்கி அப்படியே வாழ்ந்து காட்டினார். பாரத மாதாவுக்காக கோயில் எழுப்பினார் அல்லவா பாப்பாரப்பட்டியிலே. அப்போது நிலம் வாங்கும் போது அந்த தாஸ்தாவேஜுகளிலே ஆவணங்களிலே எப்படி பதிவு செய்திருக்கிறது என்றால், பாரத ஜாதியை சேர்ந்தவர், ஸ்ரீ பாரத மதத்தை சேர்ந்தவர் என்றுதான் இவர் தன்னுடைய பெயரை பதிவு செய்திருக்கின்றார். அங்கே பாரத மாதாவுக்காக கோயில் கட்டுவதற்காக நம்முடைய பாரத தேசத்தின் மிகப்பெரிய தலைவர் தேசபந்து சித்தரஞ்சன் தாஸ், CR Das அவர்கள் மூலம் அடிக்கல் நாட்டப்பட்டது. கோயில் கட்ட வேண்டும், பாரத மாதா தான் நமக்கு தெய்வம், அவளே ஆதி பராசக்தி, அவள் வழியாகத்தான் நாம் விடுதலை காண வேண்டும், பூரண சுயராஜ்யம் அடைய வேண்டும் பணியிலே ஈடுபட்டார். அந்த பணி தடைபட்டு போய்விட்டது. ஏன்னா அதற்குள் அவர் காலம் முடிந்து விட்டது. 40 ஆண்டு காலம் அவ்வளவுதான் அவர் வாழ்ந்தார். அந்த 40 ஆண்டுகளையும் வெள்ளையனுக்கு சிம்ம சொப்பனமாகவே வாழ்ந்து வெள்ளையனுக்கு தீராத தலைவலியை தந்தவர். இவன் ஒரு பயங்கரவாதி, வெள்ளையனுக்கு விரோதி என்று வெள்ளையர்கள் சிவாவை கண்டு பீதி அடையும் வண்ணம் ஒரு தியாக வாழ்வு வாழ்ந்து அமரத்துவம் அடைந்தார். அவர் வாழ்ந்தது 40 ஆண்டுகள் அவ்வளவே.
23 ஜூலை 1925ஆம் ஆண்டு சுப்பிரமணிய சிவம் மகா சிவமானார். பராசக்தியோடு கலந்து விட்டார். இந்த தியாகியின் நூற்றாண்டு நினைவு தினம். இந்த தினத்தினை ஒட்டி மறக்கப்பட்ட எத்தனையோ தியாக பெருமக்களில் சுப்பிரமணிய சிவாவும் ஒருவராக ஆகிவிட்டார் அல்லவா? அந்த மாமனிதரை, அவர்கள் செய்த தியாகங்களை நினைவு கூர்ந்தாலே போதும், அவர்களுக்கு நன்றி செலுத்தினாலே போதும், நாம் நற்கதி அடைவோம். சுப்பிரமணிய சிவாவின் புகழ் வாழ்க. அவர் தியாகம் என்றென்றும் நிலைத்து நின்று பேசப்படட்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்த அன்புலக சக்கரவர்த்திக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அற்புதமான அரிய தகவல்களை எல்லாம் தெரிவித்திருக்கின்றீர்கள் கார்முகிலோன் அவர்களே, நன்றி. நேயர்களே, உங்களுடைய கருத்துக்களை கருத்து பெட்டியில் பதிவு செய்யும்படி
டாக்டர் கார்முகிலோன் எழுதிய தியாகராஜ பாகவதர் வாழ்க்கைச் சரித்திரம் நூலை 300 செலுத்தி பெற்றுக்கொள்ளவும். கூகுள் பே மூலம் அனுப்பலாம். 9841436213. பொதிகை மின்னல். அனுப்பியதும் தகவல் மற்றும் முகவரியை தெரிவிக்கவும். பதிவு தபால் முற்றிலும் இலவசம்.
Subscribe Minnal Kalaikoodam.